வணக்கம் நண்பர்களே. வறுமை ஒரு மனிதனின் எல்லாவற்றையும் பறிக்கலாம். ஆனால் பக்தியை பறிக்க முடியுமா? தனது அன்றாட கடமைக்காக உயிரையே கொடுக்கத் துணிந்த ஒரு நாயனாரின் கதையைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். இவர்தான் அரிவாட்டாய நாயனார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் இவர். இவரது இயற்பெயர் Thayanar. வேளாண்மை குடும்பத்தில் பிறந்த தாயனாருக்கு சிவனை வழிபடுவதுதான் முதல் கடமை. Thayanar தினமும் தான் விளைவித்த செந்நெல்லில் சமையல் செய்து கூடவே செங்கீரை மற்றும் மாம்பிஞ்சு கொண்டு செய்த மாவடு ஆகியவற்றைத்தான் சிவனுக்கு அமுதாகப் படைப்பார். இது அவரது உயரிய கடமை. சிறந்ததை மட்டுமே சிவனுக்கு அளிக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் தாயனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் ஒரு சோதனை வைத்தார். தாயனாரின் செல்வமெல்லாம் படிப்படியாக குறைந்தது. பெரும் செல்வந்தர் ஒரு நாள் கூலி வேலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார். வறுமை வந்தபோதும் அவர் தன் தொண்டை நிறுத்தவில்லை. கூலியில் கிடைத்த சிறந்த நெல்லை சிவனுக்கு, மீதியை மட்டும்தான் உட்கொண்டார். ஆனால் ஒரு நாள் கடும் பட்டினியால் தாயனாரும் அவர் மனைவியும் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு மெலிந்து போனார்கள். அன்றைக்கும் வழக்கம் போல இறைவனுக்கு படைக்க வேண்டிய அமுது பொருட்களைச் சுமந்து சென்றார். ஆனால் பசியால் உடல் தளர்ந்து அவர் திடீரென தவறி கீழே விழுந்தார். கொண்டு வந்த அமுது பொருட்கள் அனைத்தும் தரையில் சிதறி வீணானது. இறைவனுக்குச் செய்ய வேண்டிய கடமை தவறிவிட்டதே, இந்த உயிரிருந்து என்ன பயன் என்று Thayanar துடித்துப் போனார். உடனே தான் வைத்திருந்த நெல் அறுக்கும் அரிவாளை எடுத்து தன் கழுத்தைத் தானே அறுத்துக்கொண்டு உயிரை விடத் துணிந்தார். Thayanar அரிவாளால் கழுத்தை அறிய முற்பட்ட அதே வினாடியில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சிவபெருமானின் திருக்கரம் பூமியிலிருந்து தோன்றி அவர் கையிலிருந்த அரிவாளை பிடித்துத் தடுத்தது. அதே சமயம் கீழே சிதறியிருந்த மாவடுவை இறைவன் கடித்துச் சாப்பிடும் ஒலியும் கேட்டது. ஆம், சிவபெருமான் உமையவளுடன் தனது வாகனத்தில் காட்சி அளித்து தாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் முக்தி அளித்தார். தன் கடமைக்காக அரிவாளால் உயிரை மாய்க்கத் துணிந்ததால் அன்றிலிருந்து இவர் அரிவாட்டாய நாயனார் என்று போற்றப்பட்டார்.